வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் சிப்காட் திருவள்ளுவர் நகர் ஐந்தாவது வீதியில் அமைந்துள்ள மகா பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அலர்மேல் மங்கா நாயகா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோயில் பனிரெண்டாவது ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழாவும் பதிமூணாவது ஆண்டு கும்பாபிஷேக துவக்க விழாவும் நடைபெற்றது. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் சிறப்பு விசேஷ பூஜைகளோடு இன்று பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாச வருடம் சித்திரை இரண்டு பதிமூணாம் ஆண்டு கும்பாபிஷேக துவக்க விழா காலை கோபூஜை, விஸ்வரூப தரிசனம், நித்திய திருமஞ்சனம், மகாசாந்தி ஹோமம், பொது தரிசனம், காலை பத்து முப்பத்தஞ்சு மணிக்கு விசேஷ திருமஞ்சனம் ஆகியவை நடைபெற்று காலை பத்து முப்பது மணிக்கு கும்பாபிஷேகம் பதிமூணாம் ஆண்டு துவக்க விழா, ஆராதனம், திவ்ய தரிசனம், வேத பரா பாராயணம், சாற்றுமுறை, பூர்ணஹதி சிறப்பாக நடைபெற்றது. மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் முன்னதாக அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு பனிரெண்டு மணி அளவில் மகா அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், தெருவாசிகள் அனைவரும் முன்னிருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். பனிரெண்டாம் ஆண்டு நிறைவு விழாவும் பதிமூணாம் ஆண்டு தொடக்க விழாவும் சிறப்பாக காலை முதல் மாலை வரை சீரும் சிறப்போடு இந்த விழா நடைபெற்று வருகிறது. இதற்காக பொருளுதவி, பண உதவி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோயில் நிர்வாகிகள் சார்பாக அவர்களுக்கெல்லாம் சிறப்புகள் செய்து அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த பூஜையானது தொடர்ந்து நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருளை பெறுமாறு அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். தொடர்ந்து இந்த பூஜையானது மாலை நேரத்திலும் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். பனிரெண்டாவது ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழாவும் பதிமூணாம் ஆண்டு கும்பாபிஷேக துவக்க விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும், குறிப்பாக திருவள்ளுவர் நகர் ஐந்தாவது வீதியில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக இன்று ஸ்ரீ சீனிவாச சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஸ்ரீ சீனிவாச பெருமாள் தேவஸ்தான பக்த சபா அறக்கட்டளை விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக நடத்தினார்கள். திருவள்ளுவர் நகர், சிப்காட், ராணிப்பேட்டை.
மேலும் நிர்வாகிகள் தெரிவிக்கும் பொழுது, தினம் மற்றும் மாதந்தோறும் நித்திய பூஜைக்கான நன்கொடை உபயமாக செய்பவர்களை அன்போடு வரவேற்கின்றார்கள். செய்யக்கூடிய பக்தர்களாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் தேவஸ்தான பக்த சபா அறக்கட்டளையை அணுகி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பூஜையில் கலந்து கொள்ள அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். பக்தி செய்திக்காக சிப்காட் திருவள்ளுவர் நகரில் இன்று நடைபெற்ற பனிரெண்டாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.